Hello friends, welcome back to Raja Bagya kitchen and vlog. அந்த போன வீடியோவில் வந்து என் பையன் கூட எடுத்திருந்தேன் இந்த வீடியோ. அதில் வந்து கொஞ்சம் கிளியராக சொல்ல முடியல. இதுதான் எங்கள் சின்ன குட்டி தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து அம்மா தான் இந்த தோட்டத்தை ரெடி பண்ணாங்க. இதில் கத்திரிக்காய், தக்காளி, திரும்ப கோஸு அப்படி நிறைய சின்ன கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து இன்றைக்கி லீவு இந்த பையங்களுக்கு. ஸோ அவங்கள வச்சு இந்த தக்காளி எல்லாத்தையும் பறித்தேன். கத்திரிக்காயெலாம் கொஞ்சம் பழுத்துருச்சு. ஸோ மீதி நாட்டு தக்காளி, இது ஒரிஜினல் நாட்டு தக்காளி. நம்ம கடையில் கூட இந்த தக்காளி கிடைக்காது. இதுக்குள்ளே விதையை வந்து எங்கள் அம்மா எப்படியோ கண்டுபிடிச்சி ரெடி பண்ணி வச்சு இதை தக்காளி உண்டாக்கிட்டோம். ஸோ அதுதான் பறிச்சிட்ருக்கோம். தக்காளி, கத்திரிக்காய், திரும்ப பச்சை மிளகா இருக்குது. நாங்கள் இந்த பச்சை மிளகா பறித்து காய வச்சு மோர் கூட போட்டு மோர் மிளகாவே செஞ்சிட்டோம். கொஞ்சம் கத்திரிக்காயெலாம் வந்து கொஞ்சம் பழுத்துருச்சு. அதை வந்து எதுக்கு பறித்தோம் அப்படின்னா, அதை வந்து விதைக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கத்திரிக்காயெலாம் பறித்தோம். இல்லைன்னா அந்த கத்திரிக்காய் பறிக்க தேவையில்லை. கோஸ் வந்து இன்னும் விளையில, அது இப்போ தான் கொஞ்சம் பூ பூத்துருக்கு, இன்னும் கொஞ்சம் விளையணும். ஸோ அதை பறிக்கும்போது நான் உங்களுக்கு அந்த வந்து வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். கத்திரிக்காவும் நிறைய பறிச்சிட்டோம். நிறைய பறித்து சாம்பாரில் எல்லாத்துலேயும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. திரும்ப இந்த வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து இயற்கை உரம் தான் நாங்கள் போட்டோம். கெமிக்கல்ஸ் எதுவுமே வந்து இதுக்கு நாங்கள் போடலை. இதுக்கு வந்து இந்த மாட்டு சாணம் இருக்குல்ல, அதுதான் வந்து நாங்கள் இதில் வந்து போட்டோம், உரமாக போட்டிருந்தோம். ஸோ அது போட போய் தான் வந்து நமக்கு வந்து தைரியமாக நம்ம இந்த காய்கறிலாம் சாப்பிட்றலாம். எந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாத காய்கறிகள். ஸோ இயற்கை உரம் போட்டாலே வந்து நமக்கு எல்லா காயுமே நல்லா காய்க்கும். ஸோ ரொம்ப பெருசாக அந்த மாதிரிலாம் காய் காய்க்காது. பட் ஆனால் வந்து ஒரிஜினலாக இருக்கும். ஸோ அந்த அந்த காய்கறி தான் இதெல்லாம் நாங்கள்லாம் பறித்தோம் இன்றைக்கி. இந்த கத்திரிக்காய் வந்து இப்போ பறிக்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து வழுதலங்கா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், பொரியலுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வழுதலங்காய். அதனால் கொஞ்சம் காயை வந்து பார்க்காம விட்டுட்டோம். ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் பழுத்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து பழுத்துருச்சு. ஸோ இது வந்து நல்லா பிஞ்சு காய் தான். இன்னொரு கத்திரிக்காய் பறிப்போம் பாருங்கள், அது வந்து கொஞ்சம் பழுத்துருச்சு. பட் அதை வந்து விதைக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிக்க சொல்லிட்டேன். பட் அது வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஆனால் வந்து பழுத்துருக்கு, மஞ்சள் கலர் ஆகிடுச்சு பாருங்கள் பழம் அது. ஸோ அதை வந்து நம்ம பொரியலுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது. அவங்க எப்படி மஞ்சள் கலர் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்காம விட்டதுனால அது வந்து அந்த கத்திரிக்காய் வந்து சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு 2-3 கத்திரிக்காய் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஸோ இவ்வளோ தான் வந்து காய்கறி அறுவடை. ஸோ அந்த சைடில் இருக்க செடி வந்து காந்தாரி மிளகு செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. நான் நிறைய வீடியோஸில் அந்த காந்தாரி மிளகாக்குள்ள வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். அது வந்து அவ்வளோ நல்லது. ப்ரெஷர்காரங்க வந்து அந்த காந்தாரி மிளகா வந்து சாப்பிட்லாம். இது போக இங்கே வந்து வெத்தலை கொடி, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பச்சையாக இருக்கு பாருங்கள். வெத்தலை கொடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை, இது வந்து சளிக்கு அவ்வளோ நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.